தமிழ் இலக்கணம் பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் ஐம்புலன்களால் உணரக்கூடியதும் உள்ளத்தால் அறியக்கூடியதுமான பொருட்களைக் குறிப்பது பெயர்ச்சொல் எனப்படும். பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும். அவையாவன: பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், குணப்பெயர், தொழிற்பெயர் போன்றன. பொருட்பெயர் என்றால் என்ன? ஒரு பொருளின் பெயரைக் குறிப்பது பொருட்பெயர் எனப்படும். பொருட்பெயருக்கு எடுத்துக்காட்டு: மாறன், நூல், நாய், பட்டம், நிலவன், குமரன், தென்னை, பூ, ஆடு, இருக்கை, அடுப்பு, கிண்ணம், மண், நீர், ஆசிரியர், மாணவன், புழு, கிளி, பருந்து போன்றவை பொருட்பெயருக்கு எடுத்துக்காட்டாகும். இடப்பெயர் என்றால் என்ன? ஓர் இடத்தின் பெயரைக் குறிப்பது இடப்பெயர் எனப்படும். இடப்பெயருக்கு எடுத்துக்காட்டு: நூலகம், கடற்கரை, மருத்துவமனை, தமிழீழம். பள்ளி, கோயில், காடு, மலை, வீடு போன்றன இடப்பெயருக்கு எடுத்துக்காட்டாகும். காலப்பெயர் என்றால் என்ன? ஒரு காலத்தின் பெயரைக் குறிப்பது காலப்பெயர் எனப்படும். காலப்பெயருக்கு எடுத்துக்காட்டு: காலை, மாலை, பனிகாலம், புதன், நேற்று, மாதம், மழைக்காலம், இரவு, கோடைகாலம், பங்குனி, இன்று, நள்ளிரவு, வாரம், ஆண்டு போன்றன காலப்பெயருக்கு எடுத்துக்காட்டாகும்.
சினைப்பெயர் என்றால் என்ன? ஒரு பொருளின் பகுதியை அல்லது உறுப்பைக் குறிப்பது சினைப்பெயர் எனப்படும். சினைப்பெயருக்கு எடுத்துக்காட்டு: காது, கால், பழம், தலை, பூ, காய், இலை, இறகு, அலகு, கிளை போன்றன சினைப்பெயருக்கு எடுத்துக்காட்டாகும். குணப்பெயர் என்றால் என்ன? ஒரு பொருளின் நிறம், சுவை, உணர்ச்சி, வடிவம் போன்றவற்றின் பண்புகளைக் குறிப்பது குணப்பெயர் எனப்படும். குணப்பெயருக்கு எடுத்துக்காட்டு: சதுரம், இனிப்பு, சிவப்பு, அன்பு, நன்மை, கோபம், வெறுப்பு, மகிழ்ச்சி, கருணை, சிரிப்பு, வட்டம், மஞ்சள், அழுகை, நீளம் போன்றன குணப்பெயருக்கு எடுத்துக்காட்டாகும். தொழிற்பெயர் என்றால் என்ன? ஒரு தொழிலின் பெயரைக் குறிப்பது தொழிற்பெயர் எனப்படும். தொழிற்பெயருக்கு எடுத்துக்காட்டு: படித்தல், ஓடுதல், சிரித்தல், நடத்தல், எழுதுதல், கழுவுதல், சமைத்தல், பாடுதல், விளையாடுதல், நடுதல், குடித்தல் போன்றன தொழிற்பெயருக்கு எடுத்துக்காட்டாகும். ஆறு வகை பெயர்ச்சொற்களையும் அதன் எடுத்துக்காட்டுகளையும் பார்த்தோம். முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.